1 கொரிந்தியர் 11ல கம்யூனியன் எடுக்கும்போது அபாத்திரமாய் போஜனமானம் பண்ணக்கூடாது அப்படின்னு பவுல் சொல்லியிருக்கிறாரு. அப்படி எடுக்கிறவங்கள ஒரு சிலர் வியாதியஸ்தர்களாயும் ஒரு சிலர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறார். அபாத்திரமாய் போஜனமானம் பண்ணுறதுனா என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க. பவுல் ரொம்ப தெளிவாக எழுதுவார். ஆவியானவர் அவரை வச்சு ரொம்ப அழகாக எழுதுவார். அபாத்திரமாக போஜனமானம் பண்ணுறதுனா என்னங்கிறதுக்கு விளக்கத்தை 1 கொரிந்தியர் 10 கொடுத்துருப்பார். 1 கொரிந்தியர் 10 இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஞானஸ்நானம்னா என்ன, ஞான போஜனம்னா என்ன, ஞான பானம்னா என்ன எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வருவார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 1 முதல் அப்படியே வாசிக்கிட்டே வந்தீங்கன்னா, அவர்கள் எல்லாரும் ஒரு மேகத்துக்கு கீழே ஞானஸ்நானம் பெற்றார்கள் இருக்கா, அங்கே செங்கடலுக்குள்ளே ஞானஸ்நானம் பெற்றார்கள்னு இருக்கும். ஒரே போஜனம் பண்ணினார்கள், ஞான போஜனத்தையும் ஞான பானத்தையும் பண்ணார்கள்னு இருக்கும். அவங்கள எடுத்த மன்னாவையும் கண்மலை தண்ணியையும் கம்யூனியனுக்கு கம்பேர் பண்ணுவார். பண்ணிட்டு அவங்க அபாத்திரமாக போஜனமான பண்ணதுனால எப்படி செத்தாங்கன்னு அங்கே சொல்லுவார். அவங்களுக்குள்ள பாம்பு எப்படி வந்துச்சு, அவங்க முறுமுறுத்ததுனால கர்த்தர் எப்படி அடித்தார், ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வருவார். அந்த அபாத்திரமாய் போஜனமான பண்ணுறதுனுடைய விளக்கம் அங்கே இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கம்யூனியன் பண்ணக்கூடாதுன்றதுக்கு தான் 1 கொரிந்தியர் 10 அதை எழுதிட்டு 11 அதை எழுதுவார். திருப்பி எப்படி கம்யூனியன் பண்ணணும்னு எழுதுவார். எப்படி பண்ணக்கூடாதுன்னு 1 கொரிந்தியர் 10, எப்படி பண்ணணுங்கிறது 1 கொரிந்தியர் 11. புரியுதா? நீங்கள் ரெண்டையும் படிக்கணும். அது 10 11 இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி 10ஆம் அதிகாரம் வரைக்கும் படிச்சுட்டு நாளைக்கு 11ஆம் அதிகாரம் படிக்கும் போது இது தனியாக அது தனியாக படிக்கிறீங்க. அதை படிக்கும்போது 10 11 இல்லாமல் 1 கொரிந்தியர் 10லேருந்து ஆரம்பித்து 11 வரைக்கும் படிச்சு பாருங்கள். ஒரு விஷயத்தை உங்களுக்கு எப்படி எடுக்கணும், எப்படி எடுக்கக்கூடாது ரெண்டுத்தையும் அங்கே சொல்லியிருப்பார். எடுக்கக்கூடாதுக்கு எக்ஸாம்பிளாக பழைய ஏற்பாட்டையும், எடுக்க வேண்டியதுக்கு எக்ஸாம்பிளாக புதிய ஏற்பாட்டையும் சொல்லியிருப்பார். அதான் அங்கே இருக்கு. சரியா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.